அனைவருக்கும் வணக்கம். கர்நாடக மாநிலம் ஹசன் மாவட்டம் ஓலே நரசிப்புரா தாலுகா மகாவல்லி கிராமத்தை சேர்ந்தவர் தான் ரவி. இவரும் அருவனஹள்ளி கிராமத்தை சேர்ந்த லாவண்யா என்பவரும் கடந்த 11 ஆண்டுகளுக்கு முன்பு காதலித்து திருமணம் செய்து கொண்டுள்ளனர். இந்த தம்பதிகளுக்கு தற்போது வரை குழந்தை இல்லை. ரவி பொக்லைன் இயந்திர டிரைவராக வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில்தான் ரவியுடைய உறவினரான பிரதீப் என்பவர் அடிக்கடி அவரது வீட்டிற்கு வந்து சென்றிருக்கிறார். அப்போது ரவியின் மனைவியான லாவண்யாவுக்கும் பிரதீப்புக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கமானது நாளடைவில் இவர்களுக்குள் தகாத உறவாக மாறியிருக்கிறது. இதையடுத்து இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் ஒரு நாள் ரவி திடீரென வீட்டிற்கு வர அங்கு அறையில் அவருடைய மனைவியான லாவண்யா உரை மாற்றி கொண்டிருக்க அருகில் இருக்கக்கூடிய கட்டிலில் பிரதீப் அரை நிர்வாணமாக படுத்திருக்க இருவரையும் பார்த்து அவர் அதிர்ச்சி அடைந்தார். இவர்களுடைய இந்த கள்ளக்காதல் விவகாரம் அப்போதுதான் ரவிக்கே தெரிய வந்தது. அவர் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்து தன்னுடைய மனைவியான லாவண்யாவையும் பிரதீப்பையும் கண்டித்து வந்திருக்கிறார். பிரதீப்பையும் இனி தன்னுடைய வீட்டிற்கு வரக்கூடாது என எச்சரித்து அவரையும் அனுப்பியிருக்கிறார். இருந்த போதிலும் இருவரும் தங்களுடைய கள்ளக்காதலை கைவிடவில்லை. ரவி வேலைக்கு சென்ற பிறகு பிரதீப் அவருடைய வீட்டிற்கு வருவதும் இருவரும் பழையபடி எப்போதும் போல உல்லாசமாக இருந்து வருவதும் தொடர்கதையாகவே இருந்திருக்கிறது. ஆனால் இந்த விவகாரமானது ரவிக்கு தெரியவில்லை. தன்னுடைய மனைவியான லாவண்யா கள்ளக்காதலை கைவிட்டு விட்டாள் என்றுதான் நினைத்திருந்தார். ஒரு சில நாட்களிலேயே லாவண்யா கர்ப்பமடைந்தார். இதனால் ரவி ரொம்ப சந்தோஷப்பட்டார். 11 ஆண்டுகளுக்கு பிறகு தன்னுடைய மனைவி கர்ப்பமடைந்து விட்டார் என அவர் மகிழ்ச்சி கடலில் தத்தளித்தார். அதன் பிறகு ஒரு சில மாதங்களிலேயே அவருக்கு அழகான ஆண் குழந்தையும் பிறந்தது. அந்த குழந்தையை பார்த்தபோதுதான் ரவிக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த குழந்தையானது ரவியுடைய ஜாடையில் கொஞ்சம் கூட இல்லை. இதனால் அவர் தன் மனைவியான லாவண்யா மீது சந்தேகப்பட்டு கொண்டே இருந்தார். தன் மனைவிதான் கள்ளக்காதலை கைவிட்டு விட்டாலே பிறகு எப்படி இந்த குழந்தை பிறந்தது எனவும், ஒருவேளை இந்த குழந்தை தன்னுடைய உறவினரான பிரதீப்புக்கு பிறந்திருக்குமோ எனவும் ரவி சந்தேகப்பட்டார். இந்த நிலையில்தான் கடந்த மாதம் இது தொடர்பாக மனைவியான லாவண்யாவிடம் ரவி தகராறில் ஈடுபட்டுள்ளார். அப்போதுதான் லாவண்யா அந்த உண்மையை சொன்னார். நாங்கள் கள்ளக்காதலை கைவிடவில்லை எனவும், இப்போது வரை நாங்கள் எங்களுடைய கள்ளக்காதலை தொடர்ந்துதான் கொண்டிருக்கிறோம் எனவும், அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து கொண்டுதான் இருக்கிறோம் எனவும், அதனால்தான் இந்த குழந்தை உண்டானது எனவும், உங்களால் தந்தையாகவே முடியாது எனவும், இந்த குழந்தைக்கு நீங்கள் தந்தை இல்லை எனவும், இந்த குழந்தை உங்களுக்கு பிறக்கவில்லை எனவும் ரவியிடம் கூறியிருக்கிறார். இதனால் ரவி கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்கிறார். அதன் பிறகு லாவண்யா தன்னுடைய குழந்தையை தூக்கி கொண்டு தன்னுடைய கள்ளக்காதலுடனே ஓடிவிட்டார். அதன் பிறகு கூட ரவி தன்னுடைய மனைவியை பல இடங்களிலும் தேடி பார்த்திருக்கிறார். ஆனால் லாவண்யா எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. இதன் காரணமாக மனமுடைந்த ரவி வீட்டின் அருகே ஓடும் ஆற்றில் குதித்து தற்கொலையும் செய்து கொண்டிருக்கிறார். இது பற்றி தகவல் அறிந்த ஓலே நரசிப்புரா புறநகர் போலீசார் விரைந்து வந்து தீயணைப்பு துறையினரின் உதவியுடன் ரவியின் உடலை ஆற்றில் இருந்து மீட்டனர். இது பற்றி போலீசார் வழக்கு பதிவு செய்து தற்போது விசாரித்து வருகிறார்கள். தலைமறைவாக இருக்கக்கூடிய லாவண்யாவையும் போலீசார் தேடி வருகிறார்கள்.
இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை அப்டேட்டாக உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.